வணக்கம் பிள்ளைகளே. இன்றைய வகுப்பிலே சங்கத்தொகை நூல்களிலே ஒன்றாக அமைகின்ற கலித்தொகை பற்றி நோக்க இருக்கின்றோம். எட்டு தொகை இலக்கியங்கள் எவை என்பதற்கு நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்றுப்பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு அகம் புறமென்ற இத்திறத்த எட்டு தொகை என்று ஒரு பழம்பாடல் கூறும். அவ்வாறு எட்டு தொகையிலே கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்று சொல்லப்படுகின்ற கலித்தொகை பற்றியே நாங்கள் நோக்க இருக்கிறோம். கலித்தொகை என்ற இலக்கியத்தை நாங்கள் எடுத்து நோக்கினால் சங்கத்தொகை நூல்களுக்குள்ளே காலத்தால் பிந்தியவை என்று சொல்லப்படுபவை கலித்தொகையும் பரிபாடலும் ஆகும். இன்றைய நாளிலே நாங்கள் கலித்தொகை பற்றி பார்க்க இருக்கிறோம். கற்றறிந்தார் ஏத்தும் கலித்தொகை என்றும் கல்வி வலவர் கண்ட கலி என்றும் புலவர்களாலே போற்றப்படுகின்ற இந்த கலித்தொகை என்கிற இலக்கியமானது கலிப்பா என்கிற யாப்பினாலே பாடப்பட்டது. கலிப்பா என்பது தரவு, தாளிசை, தனிச்சொல், சுரிதகம் என்கின்ற நான்கு முக்கியமான உறுப்புகளை கொண்டது. துள்ளலோசையை கொண்ட இந்த கலிப்பாவினாலே பாடப்பட்ட இந்த கலித்தொகை ஏன் கலித்தொகை என்று பெயர் வந்ததென்றால் கலிப்பாவினாலே பாடப்பட்டதனால். இப்ப அகநானூறு புறநானூறு என்கிற பெயர்களை பார்த்தீர்களாக இருந்தால் அகப்பொருள் மரபை சொல்வதனால் அகநானூறு என்றும் புறப்பொருள் மரபை சொல்வதனால் புறநானூறு என்றும் சொல்லப்பட்டது. அப்ப பொருள் மரபு அடிப்படையில் அகநானூறு புறநானூறு என்று பெயர் பெற்றது போல இந்த தொகை நூல்களுக்குள்ளே கலித்தொகையும் பரிபாடலும் அவை பாடப்பட்ட யாப்பினுடைய பெயரினாலே பாவினுடைய பெயரினாலே அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கலிப்பாவினாலே பாடப்பட்டதனாலே தான் இதற்கு கலித்தொகை என்று பெயர். தொல்காப்பியர் அகத்திணைக்குரிய யாப்புகளாக கலியையும் பரியையும் தான் சொல்வார். அந்த வகையிலே கலியிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த அக இலக்கியம் தான் இந்த கலித்தொகை. இந்த கலித்தொகையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இது 150 பாடல்களை கொண்டது. 150 பாடல்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த இலக்கியத்தின் முதலாவது பாடல் கடவுள் வாழ்த்து. இதை பாடியவர் நல்லந்துவனார்.
இந்த நல்லந்துவனார் தான் இதனுடைய நெய்தற்கலியினுடைய 33 பாடல்களையும் பாடியிருக்கிறார். அதாவது பிள்ளைகளே, இந்த நல்லந்துவனாருடைய கடவுள் வாழ்த்திலே ஆரம்பிக்கின்ற கலித்தொகை கடவுள் வாழ்த்தை தவிர 149 பாடல்களை கொண்டது. பாலைக்கலியிலே 35 பாடல்கள், குறிஞ்சி கலியிலே 29 பாடல்கள், மருதக்கலியிலே 35 பாடல்கள், முல்லை கலியிலே 17 பாடல்கள், நெய்தற்கலியிலே 33 பாடல்கள் என்று 5 பகுதிகளாக 149 பாடல்களை கொண்டு விளங்கியிருப்பது இந்த இலக்கியமாகும். அதாவது வளமையாக இருக்கக்கூடிய தொல்காப்பியர் கூறிய குறிஞ்சி, முல்லை, மருதம் என்கிற மரபிலிருந்து மாறுபட்டு பாலையில் இருந்து இந்த மரபு ஆரம்பிப்பதை ஒரு வித்தியாசமாக, ஒரு வேறுபாடாக சொல்வார்கள். அதாவது சங்கத்தொகை நூல்களுக்குள்ளே காலத்தால் பிந்தியது, கால வேறுபாட்டுக்குரியதென்று கலித்தொகையை சொல்வார்கள். அப்படி சொல்லப்படுவதற்கு முதலாவது காரணம், ஏனையவையெல்லாம் அகவலிலே பாடப்பட்டிருக்க, வஞ்சியிலே பாடப்பட்டிருக்க, இது கலியிலே பாடப்பட்டிருக்கிறது. இன்னொரு வேறுபாடு, தொல்காப்பியர் குறிஞ்சி முல்லை என்கிற அந்த ஒரு ஒழுங்கை சொல்ல அந்த ஒழுங்கை இது மாற்றுகிறது. பாலை என்று ஆரம்பிக்கிறது, பாலைக்கலி குறிஞ்சிக்கலி என்று ஆரம்பிக்கிறது. அப்ப எங்களுக்கு என்ன விளங்குகிறது என்றால் இந்த ஓடரை மாற்றுகிறார்கள். இப்ப நாங்கள் சிலப்பதிகாரத்தை எடுத்தால் பாலை என்ற நிலம் எப்படி தோன்றியது என்பதற்கு சிலப்பதிகாரம் சொல்லும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையித்திரிந்து நல் இயல் பிளந்து நடுங்கு துயருற்று பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்று தொல்காப்பியம் சொல்கிற பொழுது அவர் முல்லையை சொல்கிறார். அது என்ன காரணம் என்று ஆராய வேண்டும். ஆனால் இங்கே இது ஒரு வேறுபாட்டு, கால வேறுபாடாக அறிஞர்களாலே சொல்லப்படுகிறது. பாலைக்கலியிலிருந்து ஆரம்பிப்பது. இந்த 5 பகுதிகளையும் 5 புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். பாலை திணை பாடல்களை நாங்கள் பார்த்தமாக இருந்தால் இந்த பாலை திணை பாடல்களை பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாடியிருக்கிறார். பாலை திணை பாடல்களை பாடியதனாலே அவருக்கு ஒரு அடைமொழி வருகிறது, பாலை பாடிய பெருங்கடுங்கோ. குறிஞ்சி திணை பாடல்களை கபிலர் பாடியிருக்கிறார். இப்ப குறிஞ்சி பாட்டை பாடியவரும் கபிலர் தான். அப்ப இந்த இதிலே வர கலித்தொகையிலே வருகிற குறிஞ்சி திணை பாடல்களை பாடியிருப்பவரும் கபிலர் தான். மருதத்திணை பாடல்களை பாடியிருப்பவர் மருதன் இளநாகனார். அந்த அடைமொழியை கவனிங்கள், மருதன் இளநாகன்.
முல்லைத்திணை பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருத்திரர். நெய்தல் நில பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார். அப்ப பாலைக்கலி, குறிஞ்சிக்கலி, மருதக்கலி, முல்லைக்கலி, நெய்தற்கலி என்பவற்றை ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த இலக்கியத்தினுடைய சிறப்புகளை நாங்கள் சொன்னால், முதலாவதாக பார்த்தால் இது ஒரு காலத்தினாலே ஒரு வேறுபட்ட, காலத்தினாலே பிந்தியதாக சொல்லப்படுகின்ற ஒரு தொகை இலக்கியம். உண்மையில் எங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது என்னவென்றால், இந்த கலித்தொகையை முதன் முதலாக 1800களிலே பதிப்பித்தவர் என்ற பெருமைக்குரியவர் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். அதாவது பதிப்பு முயற்சியிலே ஈழத்தவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அதை சொல்லுகிற பொழுது சொல்லுவார்கள், பதிப்பு என்கிற கட்டிடத்திற்கு அத்திவாரமிட்டவர் ஆறுமுக நாவலர், சுவர் எழுப்பியவர் சீவை தாமோதரம் பிள்ளை, கூரை வேந்தவர் உவே சாமிநாதையர் என்று சொல்வார்கள். ஆகவே அத்திவாரமிட்டவர்களும் சுவர் எழுப்பியவர்களும் ஈழத்தவர்கள். பதிப்பு முயற்சிக்கென்று ஈழத்திற்கென்று ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. சங்க இலக்கிய பதிப்புகளிலிருந்து பழந்தமிழ் இலக்கிய பதிப்புகள் எல்லாவற்றுக்கும் ஈழத்தவர்களுடைய பங்களிப்பு அதிகம். உவே சாமிநாதையர் பதிப்பித்த நூல்களுக்கு பின்னணியில் ஈழத்தவர்களில் ஒருவராகிய மல்லாகம் we. Kanagasabai Pillai அவர்கள் இருந்திருக்கிறார். அவர்தான் சங்கத்தொகை நூல்கள் முழுமையாக தொகுக்கப்படுவதற்கு முன்னரே 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம் என்கிற ஒரு நூலை எழுதியவர் ஆங்கிலத்தில். அப்ப இந்த நாங்கள் இப்ப இதிலே வந்து பார்த்தால் சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் இந்த கலித்தொகையை பதிப்பிக்கின்ற போது நல்லந்துவனார் கலித்தொகை என்ற பேரிலே தான் பதிப்பித்தார். அப்படி பதிப்பிக்கப்பட்ட இந்த கலித்தொகையினுடைய இலக்கியத்தை பார்த்தால் பிற அகத்திணை நூல்களிலே சொல்லப்படாத கைக்கிளை, பெருந்திணை, மடலேறுதல் ஆகிய பண்புகள் விடயங்கள் கலித்தொகையிலே மட்டும் பேசப்பட்டிருக்கிறது. சங்க இலக்கியங்களிலே அல்லது தொல்காப்பியர் அகத்திணையிலே எதை உயர்வாக சொன்னார் என்றால் அன்பின் ஐந்திணையைத்தான் சொன்னார், உயர்ந்தோரினுடைய ஒழுக்கமாக சொன்னார். இப்ப கைக்கிளி என்பதனுடைய பொருளை பார்த்தால் கை என்றால் சிறுமை, கிளை என்றால் உறவு என்று வாசுவ மாணிக்கனார் சொல்வார். ஆகவே கைக்கிளை என்றால் சிறுமையான உறவு என்று சொல்வார்கள். ஆகவே அன்பினைந்திணைதான் பெருமையானதாகவும், பெருந்திணை என்பது அல்லது கைக்கிளை என்பது சிறுமையானதாக, தாழ்ந்தவர்களுக்குரியதாக பேசப்பட்டிருக்கிறது. பெருந்திணையிலே ஒன்றாக அமைவதுதான் மடலேறுதல். ஏறிய மடத்திறம், இளமை தீர்திறம், தீருதல் ஒளிந்த காமத்து மிகுதிறம், மிக்க காமத்து மிடலொடு தொகை செப்பிய நான்கும் பெருந்தனை குறிப்பை என்று பெருந்தனை பற்றி தொல்காப்பியர் சொல்வார். ஆகவே கைக்கிளை, பெருந்திணை, மடலேறுதல் என்பவற்றை பற்றி இந்த கலித்தொகையிலே இடம்பெற்றிருக்கிறது. கலித்தொகையை காதலர்தம் அகத்தொகை என்று சொல்வார்கள். அப்ப நாங்கள் முதலிலே சொன்னோம், கற்றறிந்தார் எத்தும் கலித்தொகை என என்று சொன்னதைப் போல, கல்வி வலவர் கண்ட கலி என்று சொன்னதைப் போல கலித்தொகை காதலர்தம் அகத்தொகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கலித்தொகையிலே ஏனைய இலக்கியங்களைப் போல பண்டைய கால வாழ்க்கையை, நிகழ்ச்சிகளை, மரபுகளை, நல்லவர் தீயவர் என்கிற பண்புகளை, பறவைகள், விலங்குகள் என்பவற்றினுடைய இயல்புகளை எல்லாம் காண முடிகிறது. அதை தவிர முக்கியமான அம்சம் என்னவென்றால், ஏனைய இலக்கியங்களிலே சேர சோழ பாண்டியர்களை பற்றிய செய்திகள் இடம்பெற்றன. ஆனால் சங்க காலத்திலே இறுதியாக ஆட்சி செய்திருக்கக்கூடிய பாண்டியர்களை பற்றிய செய்திகள் மட்டுமே இதில் அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது. பாண்டிய மன்னர்களை பற்றி, அவர்களுடைய கூடல் நகர் அதாவது மதுரை நகரை பற்றி, வைகை ஆற்றை பற்றி என்று பாண்டிய நாட்டு செய்திகள் இந்த கலித்தொகையிலே அதிகம் பேசப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாரத கதையினுடைய சம்பவங்கள், அரக்கு மாளிகை தீப்பிடித்தல், பீமன் காப்பாற்றுதல், திரௌபதியின் கூந்தலை துச்சாதனன் பற்றி இழுத்தல், பீமன் கொடும் கோபம் கொள்ளுதல், துரியோதனுடைய துடையை பீமன் முறித்தல் என்று பல்வேறு இந்த இதிகாச செய்திகள் இவற்றிலே இடம்பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஏனைய இலக்கியங்களில் எல்லாம் இடம்பெறாத காமன் வழிபாடு என்பதை பற்றி, முருகனுடைய ஆறுபடை வீடுகளை பற்றியும் இந்த இலக்கியத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அதாவது முக்கியமாக காமன் வழிபாடு பற்றி கலித்தொகை பேசுகிறது. இன்னொரு முக்கியமான அம்சம் என்னவென்றால் பிள்ளைகளே, இந்த கலித்தொகையை நாங்கள் பார்த்தால் கலித்தொகையிலே நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த கைக்கிளை பெருந்திணை என்கிற மரபுகள் அதிகமாக காணப்பட்டன என்று சொல்லி இருந்தேன். ஆகவே அந்த கைக்கிளை பெருந்திணை ஆகியவற்றிலே நாடக பண்புகள் அதிகமாக இருந்தன. இன்றைக்கு நாங்கள் நவீன இலக்கியம் என்று சொல்லுகின்ற சிறுகதைக்குரிய பண்புகளும் அங்கே அதிகமாக இருந்தன. இப்ப நாங்கள் எடுத்துக்காட்டாக ஒரு பாடலை பார்ப்போம். என்னுடைய சுவைக்காக சுடர்த்தொடி கேளாய் என்று தொடங்குகின்ற குறிஞ்சிக்கலியினுடைய 51வது பாடல். இந்த பாடலை வைத்துக் கொண்டு பண்டிதமணி சி கணபதி பிள்ளை அவர்கள் நகை பூங்கொத்து என்கிற ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். ஒரு தலைவி ஒரு தோழியை பார்த்து சொல்லுகிறாள், சுடர்த்தொடி கேளாய், ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்த பெண்ணே கேள். நாங்கள் முந்தி தெருவிலே மணலிலே வீடு கட்டுகிற பொழுது அந்த வீட்டை இடித்தானே, நாங்கள் கட்டிய மாலையை கொண்டோடினானே, பந்தை எடுத்துக்கொண்டு சென்றானே, அந்த நோகத்தக்க செயல்களை செய்கின்ற பட்டி, அதாவது காவல் இல்லாதவன், அந்த காவல் இல்லாத அந்த காவாலியை நீ அறிவாய் அல்லவா? அவன் ஒரு நாள் நானும் அம்மாவும் இருக்கிற பொழுது வீட்டுக்கு வந்து எனக்கு தாகமாக இருக்கிறது என்று சொன்னான். உடனே எனக்கு அம்மா சொன்னாள், அன்னை அடர் பொற் சிரகத்தால் வாக்கி சுடரிலாய் உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள். அன்னை சொல்றாள், செம்பில போய் தண்ணி எடுத்து கொண்டு வந்து அவனுக்கு கொடு என்றாள். நானும் அவனுடைய குலப்படிகளை எல்லாம் அறிந்து என்னை அறியாமலே சென்று நீரை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தேன். அப்பொழுது அது ஒரு தனி இடம். அவன் என்ன செய்தான் என்றால், அவன் நீரை குடிக்காமல் என்னுடைய கைகளை, வளையல்களை அணிந்த கைகளை இறுக்க பிடித்துக் கொண்டான். வளை முன் கை பற்றி நலி தெருமந்திட்டு நான் என்ன செய்வதென்று திகைத்து போய் நின்று, அண்ணாய் இவன் ஒருவன் செய்தது கான் என்றேனா. அம்மா இவன் செய்த செயலை பார் என்றேன். அம்மா விழுந்தடித்து ஓடி வருகிறார். அம்மா ஓடி வந்து என்ன பிள்ளை என்று துடித்த பொழுது, அம்மா இவன் நீர் குடித்த பொழுது விக்கிவிட்டது என்றேன். இதை பார்த்து இறக்கப்பட்ட அம்மாவும் என்ன செய்யறா? புறம்பு அழித்து நீவ, புறமெண்டா முதுகு, புறமுதுகு காட்டுதல் என்று சொல்லுவோம். அந்த அவனுடைய முதுகை தடவி விடுறா, விக்குதே படியனுக்கு. அப்பொழுது அவன் தன்னுடைய கடைக்கண்களாலே என்னை பார்த்து ஒரு சிரிப்பு செய்தான், ஒரு சிரிப்பு சிரித்தான். நகை கூட்டம் என்கிறார் அக்கள்வன் மகன். அப்ப அவன் எதை திருடியிருப்பான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இவளுடைய இதயத்தை. இந்த பாடலுக்குள்ளே ஒரு நாடக பண்பு, ஒரு சிறுகதை பண்பு இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதற்குள்ளே பாருங்கள், அந்த அந்த பண்டிதமணி அழகாக சொல்வார், இதற்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. இந்த பெண் அவனின் மீதுள்ள காதலையும் சொல்லி இருக்கிறாள். எப்ப ஒரு பொய் சொன்னாலோ அன்னைக்கு அந்த பொய்யிலே அவனின் மீதுள்ள காதல் வெளிப்படுகிறது. அப்படி என்றால் ஏன் அன்னையை அழைத்தாள் என்றால் தன்னுடைய கற்பை காப்பாற்ற வேண்டும். பிடித்தவன் பிடித்தான் என்பதற்காக பிடிக்க விட முடியாது.
ஆகவே தன்னுடைய கற்பை காக்க வேண்டிய இடத்தில் காத்தும் காதலை சொல்ல வேண்டிய முறையில் சொல்லுகின்ற ஒரு நாகரிகத்தை, ஒரு நயத்தக்க நாகரிகத்தை இந்த கலித்தொகையினுடைய பாடல் சொல்கிறது. ஆகவே இத மாதிரி நீங்கள் உற்கால் வந்த என்று ஒரு பாடலை பார்க்கலாம். அதிலே அந்த கைக்கிளைக்கு நாங்கள் சொல்லுவோம் காட்சி, ஐயம், தெளிவு, தேறல் என்று சொல்வோம். அப்படியான அந்த பண்புகளை எல்லாம் அந்த உற்கால் நிவந்த என்ற பாடலிலே பார்க்கலாம். ஆகவே சங்க தொகை நூல்களுக்குள்ளே காலத்தால் பிந்தியது என்று சொன்னாலும் காலத்தால் அழியாத ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய எல்லா மக்களினுடைய இயல்புகளையும் பேசுகின்ற ஒரு அகத்தொகை இலக்கியமாக விளங்குவது கலித்தொகை ஆகும். நன்றி, வணக்கம்.